حي على الفلاح.
சரி, நம்ம வந்து இறைவனோட ஈமானிய வாழ்க்கையில சரியாக வாழ்றோம்னு வைங்க, அதை தான் சொல்றாரு. நம்ம சீர்படுத்திட்டோம். ஒரு ஒரு எந்த ஒரு மனிதனும் நான் ஈமானிய வாழ்க்கையில சரியாயிட்டேன்னு முடிவெடுக்கல, அது முதலாம் விஷயம். காரணம், அவன் குறையோட தான் இருப்பான். ஆனா வளர்ந்து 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 போகும். அது ஓகே, அது உண்மை. சரி, அந்த அளவு வளர்ந்துட்டு போகுதா, நம்ம ஒரு அளவு திருப்திகரமான ஒரு இடத்துல இருக்கிறோம்னு வைங்க. ஆனா இன்றைக்கு மனைவியை விட்டு நம்ம என்ன செய்றோம், பிரிஞ்சிக்கிறோம், பிரிய வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். மனைவி ஒத்துத்தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம், இங்க வந்திருப்போம். நம்மளோட கஷ்ட நஷ்டங்களால் நம்மள எதுவும் செய்ய இயலாது. நான் நீங்க சம்பாதிங்க, நான் இங்க உள்ள பிள்ளைகளை பார்க்கிறேன், அப்படி ஒரு ஒப்பந்தத்துல தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம், வந்திருப்போம். ஒரு எக்ஸப்ஷனான குடும்பங்களை தவிர அப்படி வந்திருக்கிறோம். இந்த மாதிரி கட்டங்கள்ல நம்ம தனிமையில இருக்கிறோம். நல்லது தவறான நண்பர்கள் அல்லது நல்ல நண்பர்கள், தவறுகளை தவிர்த்து கொள்ள முடியாத நண்பர்களோடு என்ன செய்கிறோம், பழகிக்கின்றிருக்கிறோம். நல்ல சினிமா சீரியல் இப்படின்னு என்ன செய்யுது, வாழ்க்கை போய்கின்றிருக்கிறது. இதுக்கு என்ன வழி, இதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி? பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் பாவங்களிலிருந்து விடுதலை பெறப்பதற்காக யார் கேள்வி கேட்டால், நீங்க உங்களுக்காகத்தான் இதை கேட்டேன்னு சொல்லலை, சில பேர் இன்னொரு சகோதரருக்காக கூட நீங்க கேட்டிருக்கலாம். இப்படி கேட்கக்கூடிய எந்த சகோதரர்களும் எவர்களும் பாவத்தை தவிர்ப்பதற்கு எந்த வழியும் இல்லை நம்பிக்கையோட தான் கேட்கிறாங்க. என்னது, பாவத்தை தவிர்க்கிறது எனக்கு இயலாது, ஒரு நாள் இவராலையும் வழி சொல்ல முடியாது, ரைட்டா? இந்த நம்பிக்கையில தான் அதை என்ன செய்யறாங்க, கேட்கிறான். ஏன் அவர் ட்ரை பண்ணி பாரு, நேரம் ஒரு இருபது இருபத்தஞ்சு வழிமுறை விட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி முடிச்சுட்டு இனி சரி வராது, இனி நம்ம எங்க மாற போறோம் என்ற உணர்வோட தான் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அதனால நான் அதை கொஞ்சம் விரிவா உங்களோட மனதில் ஏறுறேன்னா ஒரு விரிவாக தான் என்ன செய்வேன், நான் பேசணும். என்றால் நான் உங்களுக்கு நான் போன தடவை அதை சொல்லிட்டு போன இணையதளம் மட்டும் நான் சொல்லலை. இந்த எல்லாரும் இப்போ இணையதளத்தோட சம் சம்பந்தம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு உரையை சொல்றேன். பாவங்கள் இன்பமானதா என்ற ஒரு தலைப்புல நான் ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறேன். பாவங்கள் இன்பமானதா அப்படி என்ற தலைப்பில் ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறேன். இரண்டாவது, பயான்களால் மாற்றம் ஏற்படாதது ஏன்? ரெண்டு, சிந்திக்க மறுப்பது ஏன்? மூன்று விஷயம். இந்த மூன்றும் நீங்க எந்த பிரச்சனையை எதிர்கொள்றீங்களோ லைஃப் நம்ம சொல்றோமே இப்ப ஏன் நம்மளுக்கு தவிர்க்க இயலாம இருக்குது அப்படின்றது, இந்த பிரச்சனைகளை மட்டும் சரியா எடுத்து பேசி இந்த அதாவது தர்பியா உரைகளோட தலைப்புல வரும். நான் இணையதளத்தை உங்களுக்கு சொல்றேன், முஜாஹித் ஸ்ரீலங்கி டாட் காம் அப்படின்ற இணையதளம். நான் முடிஞ்சா உங்களுக்கு போகல எழுதி தந்துடுறேன். அதுல நீங்க கொஞ்சம் பாருங்க. சில வேளை உங்களுக்கு அதில் கைடன்ஸ் கிடைக்கலாம், ஒரு வழிகாட்டலன்னு செய்யலாம், கிடைக்கலாம். பொதுவாக நான் அதை போன தடவை இந்த ஹுஃபுஃப்ல நடந்தது அதுல உரையில கூட நான் சொன்னேன், எப்பயும் பாவங்களை தவிர்த்தல் என்பதுல மிக முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா பாவங்களை தவிர்ப்பது அல்ல, பாவங்களுக்கான காரணிகளை தவிர்ப்பது. அவ்வளவுதான். பாவங்களை தவிர்க்கிற கஷ்டமாய மனம் சொல்லிக்கின்றது.
ஆனா பாவத்துக்கான காரணியை தவிர்க்கிறது நம்ம முயற்சி எடுத்தா ஈஸி, முயற்சி எடுத்தா இலகு. நம்ம அதுக்குள்ள என்ட்ராக முந்தி என்ட்ராகினா தான் கஷ்டம். எந்த எதுக்குள்ளேயும் நம்ம என்ட்ராகிறோம் பாருங்க, அதான் கஷ்டம். அதுல என்ட்ராகாம இருந்தோம்னா நல்லது. அது இயல்புல உள்ள ஒரு விஷயம். உதாரணமாக நம்ம வந்து எப்பயும் இரவுல நேரத்தோட தூங்கிடணும், நண்பர்களோட சேர்ந்து தவறான இந்த மாதிரியான படங்கள் அது இதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு முடிவு எடுப்போம். அந்த முடிவுல உறுதியா தான் இருப்போம். ரூமுக்கு போவோம். ஆனா நம்ம முடிவு எடுத்துட்டோம், நண்பன் என்ன செஞ்சிருப்பான், அதை போட்டு கண்டிருப்பான். நம்ம இப்ப என்ன செய்யப்படுறோம் தெரியுமா? என்னடா இவன் போட்டு கண்டிக்கிறானே, சரி என்ன அங்கே திரும்பி கொஞ்சம் தூங்குவோம். தூங்கினாலும் என்ன செய்யும், இது புதிய படம் மாதிரி இருக்குதே, சரியா சைத்தான் அப்படித்தானே வருவான், இது புதுசு மாதிரி இருக்குதே, இன்றைக்கு மட்டும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், இதுக்கு பிறகு என்னது இல்லை பார்க்கறது இல்லை என்றால் அது ஒரு சப்ஜெக்ட் வரும், பார்ப்பீங்க. இப்ப நீங்க பாவம் செய்யறதுக்கு யார் காரணம்? அந்த நண்பன் அதை போட்டிருந்தான், அவன் நல்லவரா இருக்கலாம், ஆனா உங்களோட முடிவை அவர் எடுத்திருக்க அமைக்கலாம். இப்ப நீங்க பாவத்தை எப்படி தவிர்ப்பேன்னு யோசிக்கணும், இவனை எப்படி தவிர்ப்பது முதலாவது யோசிங்க. அதுதான் விளங்கிட்டானே, அவர் மோசமானவனிடத்துக்காக வேண்டி அல்ல, இவனை எப்படி தவிர்ப்பான்னு நினைக்கிறது அவன் மோசமானவனத்துக்காக வேண்டி அல்ல, நீங்க மோசமா போகக்கூடாது என்பதற்காக வேண்டி இவனை எப்படி தவிர்ப்பது. ஆனா சொல்லுவாங்க, இன்னஹும் உனாசும் என்னது, அதாவது முத்தத்தஹரூன், சுத்தமாகிற ஆக்கள் இவங்க பெரிய சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாத்து சமுதாயம் லூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லுச்சு. யார் யாரை பார்த்து சொல்லணும்னு பாருங்க. லூத் அலைஹிஸ்ஸலாத்து சமுதாயம் யாரை பார்த்து சொல்றாங்க? லூத் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து பெரிய சுத்தம் பேசுறாரு அப்படி என்னது சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம தவிர்த்து கொள்ளணும், அவ்வளவுதான். அப்போ முதலாவது இந்த ரூமை எதுக்கு சேஞ்ச் பண்றது? ஆனா நம்ம அதை யோசிக்கிறோம் இல்லை. நம்ம எப்ப யூஸ் பண்ண தெரியும், நம்ம பேசொண்டு போயிட்டோம்னு வைங்களேன், நம்ம கூட வந்துட்டு பணம் பையன் போயிட்டு அப்ப யோசிப்போம் இந்த ரூமை சேஞ்ச் பண்ணணும்னு. ஏன் முக்கியமான பகுதி போகுதே, ஈமான் போனா யோசிக்க மாட்டோம். அப்ப முதலாவது என்ன நினைக்கிறேன்னா, நம்ம இந்த ரூமை விட்டு மாத்துவோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் இந்த ரூம்ல ஏன் நேரத்தோட டைமுக்கு படுக்கிற வைக்கிறான். சிலருக்கு அல்லாஹ் பத்து மணிக்கு விரும்பியோ விரும்பாமல தூங்க வச்சிருவான். அந்த ஆளுக்கு நினைச்சாலும் தவறு என்ன செய்யலாது, செய்ய இயலாது. அந்த ரூமை பார்த்து நீங்க என்ன செஞ்சிருங்க, நான் சேஞ்ச் ஆகிக்கிறேன். அது நிறைய பேர் அந்த ரூமுக்கு போக விரும்ப மாட்டாங்க. ஏன் இவன் தூங்குறான், அவன் லைட்டை போட விட மாட்டான், நம்மளுக்கு ஒன்றும் பார்க்க இயலாதுண்டு. நீங்க அந்த ரூமுக்கு போயிருங்க. முதலாவது ஒரு தடையை என்ன செஞ்சிடுறீங்க, ஒரு வழியை கட் பண்ணிடுறீங்க. மனைவி இன்மையால மட்டும்தான் நீங்க இந்த தவறுக்கெல்லாம் தூண்டப்படுறீங்க. மனைவி இல்லை இதனால தான்டா பொருளாதாரத்தை ஒரு பக்கத்துல வைங்க. நீங்க என்ன நஷ்டம் வந்து நினைச்சாலும் சரி, நம்மளுக்கு எதுவும் பெரிய, நம்ம அப்படி போனா என்ன நடக்குது, மழை உடைக்கிற மாதிரி நீங்க நினைச்சாலும் சரி, வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. நீங்க இறை அச்சத்துக்காக வேண்டி தான் இந்த முடிவு எடுத்தீங்கன்னா அதுல ஒரு பரக்கத்து இருக்கு. உடனே கட் பண்ணுங்க அந்த நாட்டை, போயிருங்க. அது உங்களுக்கு தலையுடைக்கிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒன்றில் மனைவியை இங்க எடுக்கணும், இல்ல நம்மளால முடியாது, நம்ம இதுதான் நம்மளோட தவறுக்கெல்லாம் நூத்துக்கு நூறு காரணம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா போய்விடுங்கள். விளங்கிட்டா? நீங்க அதை பத்தி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு கண் முன்னால, உங்களுக்கு தெரியுமா, நீங்க போதான் சொல்லுவீங்க, ஏண்ட பிரச்சனை எனக்கு தானே தெரியும் நீங்க நினைக்காங்க, அல்லாவுக்கும் தெரியும்.
இந்த தடையை போட்ட யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் வாக்குறுதி அளிக்கிறான், நீங்க எதுக்காக வேண்டி போறீங்கன்னு தெரியும். எதுக்காண்டி போறீங்க? நான் நேர்மையா இருக்கணும், நான் ஒழுக்கமா இருக்கணும், என் வாழ்க்கை கெட்டு போகக்கூடாது என்றதுக்கு தானே போறீங்க. நிச்சயமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கடலுக்கு முன்னுக்கால இருந்த ஒரு வழியை காட்டுறானோ உங்க நல்ல வழி ஒன்று வச்சிருப்பான். இது நீங்க முக்கியம். இந்த இரண்டு மூன்று விஷய காரணிகளை மட்டும் என்ன செய்யுங்க, தவிருங்க. உதாரணமா எங்களுக்கு தெரியும் துபாயுடைய சூழல் என்ன, எப்படி சூழல் இருக்குது, அங்க நல்ல மக்கள் இருக்கிறாங்க, நல்ல தவா நடக்குது, அது ஓகே. ஆனா சூழல் எப்படி? நல்ல சூழல் இல்லை. உங்களுக்கு ஒரு வேலை வருது, இங்கே போகலாம் இங்கேயும் போகலாம். அங்க போனா நாலாயிரம் திருகம், இங்க போனா ஆயிரத்தி ஐநூறு ரியால். நம்ம எப்படி பார்ப்போம்? ஆயிரத்தி ஐநூறு நாலாயிரம் இங்க போயிடுவோம். நீங்க எப்படி முடிவு எடுக்கணும் தெரியுமா? நாலாயிரம் தான், மூவாயிரத்தை அங்கேயே பறிச்சிடுவாங்க. வணங்கிட்டா சரியா? அவ்வளவுக்கு செலவும் அவ்வளவுக்கு சூழல் மோசமும். இங்க ஆயிரத்தி ஐநூறு போனா அப்படி இல்லை. எதை முடிவெடுக்கணும்? நம்மளோட சூழல், நம்ம போய்க்கண்டு எப்படி பாவத்தை தவிர்ப்போம்? நீ தான் போன, உனக்கு அல்லாஹ் ரெண்டு வழியை காட்டினா இல்லையா? இதுதான் முக்கியம். இந்த பகுதிகளை கொஞ்சம் என்ன செய்யுங்க, நீங்க உருவாக்குங்கள். அதாவது காரணிகளை தவிர்த்துக்கொள்ளுங்க. இது மிக லேசான வழி. அதுதான் சபபுகளை நீங்க உருவாக்காம இருந்தீங்கன்னு சொன்னா, ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் போன் வச்சுக்கிறீங்க, இதுதான் உங்களை தவறு செய்தா ஸ்மார்ட் போனின் செலவு வித்து வீட்டுக்கு என்ன நல்ல விஷயம் செய்யலாம்னு யோசிங்க. வித்து போட்டு அது செஞ்சிருங்க. செஞ்சுட்டு ஒரு ஒன் ஒன் டபுள் ஜீரோ போனை வச்சுக்கோங்க. ஏண்டா திடீர்னு போன் வாங்க மாட்டீங்க நீங்க, அது கஷ்டம். ஆனா திடீர்னு பார்ப்பீங்க. இப்போ இன்றைக்கு பாருங்க, யார்கிட்ட எதுவும் இல்லாட்டி ஒரு பத்து எம்பி பேலன்ஸ் இருக்குது, பணமே இருக்காட்டீங்க. ஆனா ஸ்மார்ட் போன்ல எது இருக்குது? ஒரு பத்து எம்பி பேலன்ஸ் இருக்குது. வாட்ஸ்அப் இல்லாம இருக்கல, என்ன பெரிய நான் நாட்டு ஜனாதிபதி அப்டேட்டா பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படியெல்லாம் ஒண்ணு இருந்து பாருங்க, இருக்கலாம். விளங்கிட்டா நீங்க? அதுதான் உங்களோட ஆஃபீஸ் வேலை அப்படின்ட்டு அது வேற, அதுதான் உங்களுடைய உங்களுடைய உங்களை கனெக்ஷன் பண்றதுக்குரிய வேலைன்னா அது வேற. இது அப்படி இல்லை. நிறைய பேர் என்ன பாக்குறாங்கன்னா வார வாரம் மெசேஜ் எல்லாம் ஒருத்தன் பார்க்காம ஃபோர்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், இது இல்லாட்டி வரைக்கும் இருக்கல தான். விளங்கிட்டா? அதெல்லாம் சும்மா அப்படி சொல்லிக்கிறது. விளங்கிட்டா? நான் என்ன சொல்றேன்டா, தவிர்ப்பதற்கான வழிகளை நிறைய உருவாக்குங்கள். எதை? பாவத்தை இல்லை, காரணிகளை தவிர்த்துருங்க, போக மாட்டீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். நீங்க வந்து இந்த உரைகளை முடிஞ்சா என்ன செய்யுங்க பாருங்க, அல்லது நீங்க யாருக்காக கேட்டீங்களோ அவங்களுக்கு என்ன செய்யுங்க பார்க்க கொடுங்க.